Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
பாமகவுடைய இந்த சிச்சுவேஷன் எப்படி சார் பாக்குறது? மன்னிப்பு, பகிரங்க மன்னிப்பு கேட்டு, தப்பே பண்ணலைன்னாலும் நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், ஆனா மகனாக தலைவராக ஐயா என்ன சொல்றாரோ நான் கேட்பேன்.
பாமக தலைவராக
இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது அவர் மன்னிப்பாவே எடுத்துக்க மாட்டார். நிபந்தனையுடன் கூடிய மன்னிப்புங்கிறது இதுதான். நான் பாமக தலைவராக தொடருவேன், ஐயா என்ன சொன்னாலும் கேட்பேன். ஐயா என்ன சொல்றாரு, நீ பாமக தலைவராக தொடரக்கூடாதுன்னு தானே சொல்றாரு. ஐயாவோட விருப்பம் என்னங்க, பாமக செயல் தலைவரா நீங்க இருங்க, நான் தலைவரா இருக்கேங்கிறது ஐயாவோட விருப்பம். அப்ப ஐயா விருப்பத்தின்படி நாம் செயல்படுவதாக இருந்தால் நம்ம தலைவராக மன்னிப்பு கேட்க முடியாதுல்ல, செயல் தலைவராக மன்னிப்பு கேட்கலாம்.
சாதாரண தொண்டனா கூட இருக்கேன்னு சொல்லிட்டு போகணும். அந்த இது அவருக்கு வரலையே.
அது எப்படிங்க வரும்? சரி, அவர் டாக்டர் வந்து அவரு எத்தனையோ விஷயங்கள் வந்து அன்புமணிக்காக கட்சியின் நலன்களை எல்லாம் தியாகம் பண்ணியிருக்காரு. நான் ஆரம்பத்துல குறிப்பிட்ட உதாரணமே அதுதான். 2006 பசுமையான ஞாபகத்துல இருக்கு எனக்கு. அவர் அறிவாலயம் வந்தது, ஆதரவு கடிதத்தை கொடுத்தது. நான் எங்கேயுமே போக மாட்டேன்றாரு. அப்புறம் ஏன் அறிவாலயத்துக்கு வந்து ஆதரவு கடிதம் கொடுத்தாரு? அன்புமணியை வந்து எம்பி ஆக்குறதுக்கு எதுக்கு வந்து கோட்டைக்கு வந்து ஜெயலலிதாவை பார்த்தாரு? சரி, அவர் அந்த 89 பாமக துவக்கலால பேசினவங்க நானும் ஒருத்தன் தாங்க. அதுல அவர் பண்ண சத்தியம்தான் அது. அதாவது நானும் என் குடும்பத்தாரோ எந்த பதவியும் வகிக்க மாட்டோம், எந்த கோட்டைக்கும் போக மாட்டோம், அதிகார பீடத்துல காலடி எடுத்து வைக்க மாட்டோம், இது எனது சத்தியம். இந்த சத்தியத்தை நான் மீறினால் சந்தியில் நிறுத்தி வைத்து என்னை சவுக்கால் அடியுங்கள்னாரு. அப்ப அன்புமணி சுகாதாரத்துறை அமைச்சரான உடனே ஏராளமான அதாவது எதிரணி, வன்னியர் அமைப்புகளே எதிரணி, சாட்டை இங்கே சவுக்கு எங்கே அந்த மாதிரி ஏதோ வாசகங்கள்லாம் எழுதி போட்டு ரொம்ப ரொம்ப அளவுக்கு பகடி பண்ணாங்க. அதை எதுக்காக நான் சொல்றேன்னா, டாக்டர் ஒன்றும் சொன்ன நிலைப்பாட்டுல இருந்தது கிடையாது, அன்புமணியே இருந்தது கிடையாது, சராசரி அரசியல்வாதிகள் தான், அவ்வளவுதான். ஆனா நாங்க பார்த்தப்ப இருந்த பாமக இல்ல வன்னியர் சங்கம் எல்லாம் ரொம்ப ஏழைகளை பிரதிநிதித்துவப்படுத்துறவங்க இருந்தாங்க. இன்னைக்கு நான் பாக்குற பாமக எல்லாம் வந்து போயஸ் கார்டனோட 10 மடங்கு அதிகமா இருக்கு. தைலாபுரம் கார்டனோட காம்பவுண்ட் சோறை பார்த்தாலே மயக்கம் போட்டு விழுகிற அளவுக்கு இருக்காது. உண்மையிலே ஏங்க, எவ்வளவு பெரிய நீச்சல் குளங்க, அதுல டாக்டர் வந்து குளிக்கிறாரு, அந்த படம் அவரே தான் வீடியோ ஷேர் பண்றாரு.
ஏன் சார் அவர் பண்ணக்கூடாதா? எவ்வளவு பெரிய திமுக அதிமுக பண்ணும் போதெல்லாம் அமைதியா இருக்கும்.
ஏங்க வயசு
ஆனா ராமதாஸ் பண்ணாலும் சீமான் பண்ணாலும் மட்டும் கேள்வி கேட்கிறோமே சார்.
நான் எனக்கு தெரியும், நான் பார்த்த தலைவர்கள்ங்க, காமராஜர் ரொம்ப எளிமையானவர், அவரு கூட நம்ம கணக்கில் எடுக்க வேண்டாம். அடுத்தது அண்ணா, கலைஞர். வீட்டுல நீச்சல் குளம் யாராவது கட்டியிருந்தாங்களா?
ஃபார் that matter இப்ப இருக்கிற ஸ்டாலின் வரைக்கும் ஜெயலலிதாமா, எம்ஜிஆர் ராமாபுரம் தோட்டத்துக்கு, சரி ராமாபுரம் தோட்டத்தை அவர் மாடியை கட்ட விரும்பலைங்க. மாடி கட்டணுங்கிற சஜஷன் கொடுக்கும்போது வேண்டாம், அது வந்து நம்ம கட்சியை வந்து பலவீனப்படுத்தும், மாடி வீடு கட்டி நம்ம இருக்கிற மாதிரி ஆயிடும்னு அப்படி சொன்னாரு அவரு. முதலமைச்சர் ரூமுக்கு ஏசி கிடையாதுங்க. 1977 78ல ஒரு மனநலம் சரியில்லாத ஒரு நபர் எப்படியோ நைட்ல உள்ள வந்து முதலமைச்சர் ரூமுக்கு உட்காந்துட்டாரு கோட்டையில. எம்ஜிஆர் முதலமைச்சர் நைட்டு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. நான் வந்து அப்போ பத்திரிகையோட பரிச்சயம் தான், பத்திரிகையாளர் நான் ஆகல, 80 தானே ஆகுறேன், இது 78 என்னமோங்க. அப்புறம் அவரை வெளியில அனுப்பிட்டு கொஞ்சம் காவலை பலப்படுத்தி ரூமுக்கு வேற மாதிரி கதவு போட்டு ஏசி பண்ணாங்க. இதுதான் பழைய வரலாறு. அப்போ எளிமையை பிரதிநிதித்துவப்படுத்தல பாமக. ஊமை ஜனங்களுக்காக நான் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த ஊமை ஜனங்கள் அதே நிலைமையில தான் இன்னமும் இருக்காங்க. அப்ப
இல்ல சார், மாநாட்டுல அவர் பேசும்போது சொல்றாரு, நீங்க கவனிச்சீங்களா? ஐயா அவர்கள் பேசும்போது இவ்வளோ கார் வந்திருக்கு, நிக்குது அவ்வளோ காரும், இதுக்கெல்லாம் நான் எவ்வளவு பாடுபட்டேன் தெரியுமா? சாதாரண விஷயமா இன்னைக்கு படிப்பா இருக்கட்டும் வசதியா இருக்கட்டும் அப்படிங்கிறாரு.
ஒரு காலத்திலயுமே வந்துங்க இந்த மாநாடுகளை நான் ஏத்துக்கவே மாட்டேன். நாங்க எங்க மாநாடுகள் எல்லாம் சைக்கிள்ல தான் போயிட்டு இருந்தோம். இன்னைக்கு யாரா இருந்தாலும் சரி, ஊருக்கு வெளியில 30 கிலோமீட்டர் தள்ளி ஒரு பெரிய திடலை போட்டு பந்தல் போடுறோம். ஒரே ஒருத்தன் தான். நீங்க மதுரையில எந்த கட்சி மாநாடு போட்டாலும் ஒருத்தர் தான் பந்தல் போடுவாரு, அவர்கிட்ட தான் மெட்டீரியல் இருக்கு. மெட்ராஸ்லனாலும் அதே ஒருத்தர் தான். உங்களுக்கு என்ன செட்டப் பண்ணணும்னு கேட்பாரு. எங்களுக்கு கோட்டை செட்டப் பண்ணணும், அவ்வளவுதானே, ரைட்டு. போன 2 மாநாட்டுக்கு முந்தி கோட்டை செட்டப் வேற ஒரு கட்சிக்கு போட்டிருப்பாரு, அதையே தூக்கி இப்ப போடுறாரு. இவ்வளவுதாங்க. இதெல்லாம் மாநாடே கிடையாதுங்க. மாநாடுன்னா முதல்ல தீர்மானத்தை எல்லாம் சுற்றுக்கூடணும். நீங்க நாங்க எங்க காலத்துல தீர்மானம் சுற்றுக்கூடுறோம், மன்றங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம், அப்புறம் தனி தீர்மானம் கொண்டு போய் கொடுக்கலாம். நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை தனி தீர்மானம் நம்மளே கொண்டு போலாங்க. பெரியாரே கொண்டு போயிருக்காரு காங்கிரஸ் கட்சி மாநாட்டுல தனி தீர்மானம். அதை முதல்ல டிஸ்கஷனுக்கு விட்டு தனி தீர்மானத்தை ஏத்துக்கிடுமா வேண்டாமான்னு விட்டு இப்ப தீர்மானத்தை இறுதிப்படுத்தி அதுக்கு பிறகுதாங்க தீர்மானம் நிறைவேற்றப்படும். இங்க தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு சீட்டை தூக்கி பத்திரிகையாளர்கள்ட்ட கொடுத்துறாங்க. கட்சிக்காரனே நம்மகிட்ட தான் கேட்டு வாங்குறான். எங்க மாநாட்டுல என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கொஞ்சம் தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு. 27 தீர்மானம், ரைட்டு, 27 தீர்மானம், ஒரு 6 தீர்மானம் தலைமையை பாராட்டி, ஒரு 7 தீர்மானம் வந்து மத்திய அரசை கண்டிச்சு, அப்படித்தானே இருக்கு. இதுல எங்க எல்லா கட்சியும் தான்.
எல்லா கட்சியும் அப்படிதான் பண்றாங்க.
நான் எந்த கட்சியும் குறை சொல்ல, நான் வந்து என்னோட பழைய அனுபவத்தையும் இப்ப இருக்கிறது நான் அனுபவத்தையும் ஒத்து பார்க்கிறேன். சராசரி அரசியல்வாதிகள் அவ்வளவுதான். சித்தாந்த ரீதியாக அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சித்தாந்தம் என்பது சிலந்தி வலை, அதுல வந்து ஒரு உறைதல் இருக்கு. ஒரே ஒரு சிலந்தி தான் அதுல இருக்க முடியும்.
இன்னைக்கு அது இல்லை. அப்போ யார் பக்கம் நியாயம் இருக்கு அப்படி பார்க்க முடியாது. யாரோட சேர்ந்தா வெற்றி கிடைக்கும் அப்படி பார்க்கலாம். அப்படி பார்த்தா எல்லா கட்சியும் கேட்டலிஸ்ட் தான். ரெண்டே ரெண்டு கட்சி தான் கேட்டலிஸ்ட் இல்லை. என்ன, ஒன்று அதிமுக, இன்னொன்று DMK. Major partner including BJP catalyst politics தான் பண்ண முடியும்.
இல்ல பாமக பேசிட்டு இருந்தேன் சார். இப்ப அந்த இது ஐயா அன்புமணி, அப்போ இதுல என்ன ஆகும் தான் இப்ப கேள்வி.
இல்ல, பாமக ஐயா அன்புமணின்னா இன்னைய தேதிக்கு ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு முட்டு சந்துக்கு போயாச்சு. இனிமேல் சேர்க்கிற மாதிரியான ஒரு நிலைமை இல்லை. சேர்ந்தால் என்ன ஆகும்? பழைய ஓட்டு வங்கி இருக்குமா? எப்படிங்க இருக்கும்? வன்னியர்கள் தானே அவங்களோட ஓட்டு வங்கியோட பேஸு. கட்சி 89ல ஆரம்பிச்சது, இன்னை வரைக்கும் தமிழ்நாட்டோட பிற பகுதிகளில் கிடையாது கட்சி. ஓட்டு வங்கி ஒரே ஓட்டு வங்கி தான். அந்த ஓட்டு வங்கி வந்து இந்த சிலந்தி வலை சித்தாந்தத்திலிருந்து மீண்டிருக்கும்ல. அவன் கண்ணால பாப்பான்லங்க, அவன் பார்க்க மாட்டானா? அவனைதான் நம்ம தான் எஜுகேட் பண்ணி இத்தனை பேரையும் மாநாட்டுக்கு கார்ல வர்ற அளவுக்கு நம்ம எஜுகேட் பண்ணிட்டோம்ல. கார்ல வரும்போது பேசிட்டு வர மாட்டானா? அப்ப அவன் யோசிப்பா.
ஆனாலும் யோசிக்க மாட்டானா? அப்பா மகன் இப்படிதான்ப்பா சண்டை இருக்கு. இது வந்து கட்சி சண்டை இல்ல, பாமக கட்சி சண்டை இல்ல, அப்பா மகன் சண்டை.
சண்டை அப்பா மகன் எதற்காக சண்டை?
அதை யோசிப்பான்ல.
எதற்காக சண்டை?
ராமதாஸ் ஐயா அவர்களுடைய அந்த பேட்டி, அதில் ஒரு முடிவை அறிவிச்சிருக்கிறாரு அவர். அப்பா சொல்கிறத கேட்கணும் அல்லது செயல் தலைவர் அப்படின்னு நான் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டு அன்புமணி போகணும், இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ பால் வந்து அன்புமணி பக்கம் போயிருக்கா?
ஆமாம், அன்புமணி பக்கம் தான் போயிருக்கு. நோ காம்ப்ரமைஸ், சமரசங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. சரண்டர் ஆகுங்க. அல்ல, நான் தான் பாமக, தொண்டர்கள்லாம் என் பக்கம்தான், வாக்காளர்கள்லாம் என் பக்கம்தான், அதை நான் நிரூபித்து காட்டுவோங்கிறார். இதுதான் அவரோட கட் அண்ட் ரைட்டான பதில். தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். 26ல் நான் தான் இதை பார்த்துக்குவேன், நான் தான் கூட்டணி பேசுவேன், அது யார் என்ன என்ன கூட்டணி அதெல்லாம் நான் முடிவு பண்ணிக்குவேன். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கொள்ளாமை நன்றுன்னு வள்ளுவர் வாக்குப்படி கூட நான் நடந்துட்டு போவேன். அல்லது எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய அணினா கூட அதில் 35-40 சீட்டுன்னு வாங்கி காட்டுவேன். எதுனாலும் ஏன் திறமை, ஏன் will power, நான் தான் பாமக, எனக்கு தான் ஓட்டு, என்னை நம்பி தான் சீட்டு தவிர ஆள் வருவான், உன்னை நம்பி ஒரு பையன் வரமாட்டான். நான் சிராக் பஸ்வான்னா நீ பசுபதிகுமார் பராஸ், பசுபதிகுமார் பராஸாவது எம்பிக்களை வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் மந்திரியாட்டு இருந்தார், உனக்கு அது கூட இல்லை, நிர்வாகிகளை வச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான். என்ன பார்த்தியா மாநாட்டில் உனக்கு ஆளே இல்லை, நீயே யாரும் உன்னை ரெஸ்பான்ஸ் பண்ணாமல், யாரும் உன்னை சீண்டாமல், நீயே வானத்தை பார்த்து இப்படியே ஒத்தையில் நானே பேசிகிட்டு இருந்தா என்னன்னு பரிதாபமாக நின்னேன். அது பிறகு நான் வளர்த்த பிள்ளை குரு பேரை சொல்லி தான் நீ கைத்தட்டே வாங்கினேன். அப்போ உன் நிலைமை இதுதான். இப்படிப்பட்ட ஈர்ப்பு சக்தி இல்லாத உன்னை நம்பி யார் சீட்டு தருவா? 5.5% எடுத்திருக்கலாம். நான் முன்னிறுத்தின அன்புமணி தான் 5.5% எடுத்தார். பாங்கி மூணால பாராட்டப்பட்டவர், பல மொழி திறமை தெரிஞ்சவரெல்லாம் யார்? ஐயாவுக்கு மகனு தான் அந்த ஓட்டை போட்டாங்க.
ஜான் ஆரோக்கியசாமி அதில் திறமையை காட்டினார். ஜான் ஆரோக்கியசாமி அதில் 5.5% ஓட்டு எடுத்து தான் ஒரு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அதை காட்டினார். எதனால் முடிஞ்சது? ஐயாவுக்கு மகன் தான் முடிஞ்சது. ஸோ ஐயாவுக்கு மகனை எம்பி ஆக்கிட்டீங்க, பெரியண்ணமான எம்எல்ஏ ஆக்குங்கன்னு சொல்லும்போது அந்த சமுதாயம் பெரியண்ணனுக்கு தியாகத்தையும் அன்னைக்கு மதிச்சுது. ஸோ ஐயா இல்லாமல் இல்லை, எனக்கு தான் ஓட்டு, நான் தான் தலைவர், நீங்கள் நாளைக்கு 26க்கு மேலே அரசியல் பண்ணணும்னா என்ன நம்பி வந்து சரண்டர் ஆகுங்க. இதுதான் ராமதாஸுக்கு அல்டிமேட்டம்.
அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மகனா இருக்கிறாரா அல்லது அந்த குடும்பத்துல கிருஷ்ணசாமி அவர்களுடைய மருமகனாகவும் சௌமியா அவர்களுடைய கணவனாகவும் இருக்கிறாரா? இங்கதான் பிரச்சனையே வருதா?
இங்கே தான் பிரச்சனை, இங்கே தான் அன்புமணி இன்எஃபெக்டிவ், இண்டிபெண்டா முடிவெடுத்து செயல்படலை, அந்த குடும்பத்தின் பிடியில் இருக்காருன்னு ஐயா நினைக்கிறார். இதுதான் பிரச்சனை.
அது என்ன புதுசா இப்போதான் நடக்குதா? அதனாலதான் அது பிரச்சனைன்னு நம்ம சொல்றதுக்கு.
அதோட முடிவு தான் டம்மி, ஒன்றும் இல்லை, எல்லாமே அன்புமணி ராமதாஸ் தான், நாம தான் ராமதாஸை சீரோவாக்கிடலான்னு சொல்லும்போது செல்ஃப் ஃபர்ஸ்ட்டுங்கிற தேரி அங்கே ஒர்க் அவுட் ஆகுது. கணவனோ மனைவியோ, அப்பாவோ மகனோ, மகளோ தந்தையோ, மகனோ தகப்பனோ, தாயோ மகளோ, எது இருந்தாலும் செல்ஃப் ஃபர்ஸ்ட் தான். அப்போ அப்கோர்ஸ் தாய் வந்து தியாகம் பண்ணுவாங்க, மறுக்க வரல. நம்ம தமிழ்நாடு கான்செப்டில், இந்தியன் கான்செப்டில் என்றாலும் யூனிவர்சல் தேரி செல்ஃப் ஃபர்ஸ்ட்டுங்கிறது தான். அப்போ நான் டம்மி, நான் ஒன்றும் இல்லை, நான் ஜீரோ, நான் வீட்டில் பேர குழந்தையோட ஓடிட்டு இருக்கணும், நீங்கள் தான் அரசியல் பண்ணுவீங்கன்னு சொன்னால் அது இல்லை. என்னை வச்சு தான் இன்றைக்கும் ஓட்டு, நான் இல்லைன்னா அந்த கட்சி இல்லை, தொண்டர்கள் என்ன தான் பார்க்குறான். எது எப்படின்னாலும் வன்னியருக்கு நான் தான் அடையாளம். என் அளவுக்கு ஒரு ஜாதிக்கு இந்தியாவிலே பலம் சேர்த்தது யாரும் கிடையாது. தமிழ்நாட்டில் நான் இல்லைன்னா வன்னியர்களுக்கு இந்த இடம் இல்லை. அது உண்மை, 100க்கு 100 உண்மை. நமக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், உண்மையை நம்ம ஆணித்தரமாக அடித்து சொல்லக்கூடிய அன்னைக்கும் பிரைட் ஆஃப் வன்னியர்ஸு வைகோட அதிக சீட்டு கொடுங்கன்னு ஜெயலலிதாட்ட என்ன ஆர்கியூ பண்ணமோ அதே இது இன்னைக்கும் இருக்கத்தான் செய்யுது. அன்னைக்கு கட்சியை காப்பாற்றுறதுக்கு ஜெயலலிதாட்ட பண்ண ஆர்கியூமெண்ட் உண்மைதான், பொய்யா சொல்லலை. இன்னைக்கும் அவருக்கு அது இருக்குது. வன்னியருக்கு அடையாளம் இவர் தான். இந்த கட்சியையும் இவரையும் வீழ்த்திட்டா வன்னியருக்கு அரசியலே விழுந்து போகும். இதை திமுக வன்னியரும் உணர்றாங்க, அண்ணா திமுக வன்னியரும் உணர்றாங்க.
இதுல நீங்க இந்த ஜெயலலிதா கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது ஒரு போன வீடியோல சொல்லும் போதே ஒரு கமெண்ட் வந்தது சார், என்ன ஆதாரத்துல சொல்றாங்க, அம்மா சொல்லி கேட்டுருவாங்களா அப்படின்லாம் வந்தது.
அம்மா தோத்து கிடந்தாங்க. நான் சொன்னதை கேட்டு தான் அவங்க அம்மா கேட்டாங்க அன்னைக்கு, எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யாருங்கிறத உங்க அம்மா இது நான் அறிக்கை விட்ட பிறகு, தினத்தந்தியில் அறிக்கை விட்ட பிறகு, வாரப்பத்திரிகையில் பேட்டி கொடுத்த பிறகு நீங்கள் சந்தர்ப்பாத கூட்டணி அமைச்சிருக்கேன்னு சொல்லும்போது கதிரவனுக்கு என்ற பழித்துளி போல் எங்கள் பிரதமர் வாஜ்பாய் பதவி உனதா எனதா, இது திமுக தமாக உங்கள் பிரதமர் என்ற கேள்வி கேட்கும் போது அது கதிரவன் கண்ட பணி போல் மறைந்து போகணும் என் பேட்டி வந்த பிறகு தினத்தந்தியில் பாமக துணைத் தலைவர், செய்தி தொடர்பாளர், அரசியல் தலைமை குழு உறுப்பினர் ஐயா நன்றியா, 3 பதவியெல்லாம் யாருக்கும் கொடுத்துருக்க மாட்டீங்க, அந்த நன்றியை உங்களுக்கு காட்டிக்கிடுவோம். அந்த
நல்லாதான் சார் வச்சிருக்கிறாங்க உங்களை.
உண்மைதான். அந்த அறிக்கை வந்த பிறகு நல்லா தான் வச்சிருந்தார், அதில் மறுக்கவே முடியாது, அது நியாயத்துக்கு புறம்பா சொல்லக்கூடாது. சின்ன ஒரு இதில் தான் கிளாஷ் ஆயிடுச்சு. அது வந்த பிறகு தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து அது தூத்துக்குடி கூட்டத்தில் எங்கள் பிரதமர் வாஜ்பாய், உங்கள் பிரதமர் யாருன்னு கேட்டாங்க. இதை தவிர என்னைக்காவது தன்னை தவிர இன்னொருத்தரை முன்னிறுத்தி ஜெயலலிதா அரசியல் பண்ணியிருக்காங்களா? பண்ணியிருக்க மாட்டாங்க. கலைஞர் பண்ணியிருப்பார், ரஜினிகாந்தை முன்னிறுத்துவார், சோனியாவை முன்னிறுத்துவார், இந்திரா காந்தியை முன்னிறுத்துவார். ஜெயலலிதா அம்மையார் பண்ணவே மாட்டாங்க. தோத்து கடந்ததுனால அந்த இடத்த முன்னிறுத்தினாங்க.
சரி சரி, இப்போ இந்த விஷயத்துல பாமக விஷயத்திலே பார்த்தோம் அப்படின்னா, இப்போ அன்புமணியோட அடுத்த மூவை வச்சு தான் பாமகவுடைய நகர்வு இருக்குமா? ஏன்னா இவர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, கூட்டணி பேசுறதுன்னா யாருக்கிட்ட பேசுவாங்க அப்படின்னா அது தெரியும் பேசுறவங்களுக்கு அப்படின்ட்டாரு. அப்ப இனிமே அன்புமணியுடைய ரோல் என்னவாக இருக்கும்? இப்ப அடுத்த கட்டமா அவர் வந்து ஏதாவது சட்ட ரீதியா போவாரா?
இங்கே சட்ட ரீதியாக போய் ஒன்றுமே ஆக போகிறதில்ல மேடம். மக்கள் என்கிட்ட இருக்குன்னு காட்டணும், இவர் மக்கள் என்கிட்ட இருக்குன்னு காட்டணும்னு வன்னியர் இளைஞர்கள் என் பக்கம்னு பாத யாத்திரை போகிறாரு. பாத யாத்திரையை வந்து ராமதாஸ் படத்தை தூக்கிட்டு போகிறாரு. அப்போ என்ன கொன்னுட்டு என் படத்தை தூக்கிட்டு போவியான்னு அவரு அடிச்சிடறாரு.
அந்த இடத்துலயும் அடிச்சிடுறாரு அவரு.
அப்போ இது என் சார்ந்ததல்ல, எனக்கு உடன்பாடானதல்ல, என்ன மீறி வரக்கூடியது. நீ போ, என் படத்தை இல்லாம போ, என்னை எழுத்துட்டு போ, ராமதாஸ் பண்ற தவறுன்னு சொல்லிட்டு போ, உன் செல்வாக்கு எடுத்துக்க. அப்ப ராமதாஸ் இல்லாம உனக்கு செல்வாக்கு இல்லை. அப்போ அதை அவரு தெளிவாக அடிச்சு நிற்கிறாரு.
அப்ப இதோட முடிவு சரண்டர் மட்டும்தான் இருக்குமா?
ராமதாஸோட என்ன பேட்டியோட அர்த்தம் சரண்டர் மட்டும்தான். ராமதாஸுக்கு என்ன கெயின் இன்னைக்கு? என்ன கெயின் யார் கொடுத்துட முடியும்? அப்போ முகுந்தனை ஒரு ஆளாக்கணும். அப்போ பாஜக முகுந்தனை அசாமில் இருந்து ராஜ்யசபாய்க்கு மந்திரியாக கொடுத்துருவாங்களா? அன்புமணி லோக்சபா இருந்தவரே கொடுக்கல. அப்போ அன்புமணி கூட ஒரு இடையில கொடுக்கலாம். கட்சியை பாஜகவில் மெர்ஜ் பண்ணா லாபம் இல்லாமல் யார் என்ன செய்வாங்க? ஸோ ராமதாஸுக்கு என்ன லாபம் இந்த காம்ப்ரமைஸில்? இப்போ அவர் தான் லீடர்னு இருக்கிறதுல அவருக்கு என்ன லாபம், அவருக்கு என்ன பிடிநிலை இப்போ? அப்போ அன்புமணி தான் 26க்கு மேலே அரசியல் பண்ணணும்னாலும் 26ல் தன்னோட கட்சி நிலைச்சு போனாலும் ராமதாஸுக்கிட்ட what is say compromise இல்லை, சரண்டர் ஆகி போகணும்.
இல்ல, அதுதான் அவர் கேட்கிறார். ஐயா சொல்றது என்னன்னா, 2026 தேர்தல் முடிந்த பிறகு நீ கட்சியை எடுத்துக்க, வாரிக்கு போ அப்படிங்கிறாரு.
ஆமாம் ஆமாம்
அப்ப இந்த தேர்தல்ங்கிறது முக்கிய புள்ளியா நினைக்கிறாரு இல்லையா ராமதாஸ் அவர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதுல கூட்டணி அடுத்து எப்படி போகணுங்கிற அவர் மைண்ட் செட்ல இருக்கு. இப்ப பையன்கிட்ட கொடுத்தா அது எங்க போகும்? பாஜக தான் போவாங்க அவங்க. அப்ப போனா நமக்கு கட்சி வளராது அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்காரா இவர்? என்ன அப்ப கணக்கு போடுறாரு?
இவருக்கு கணக்கு எனக்கு தெரியும் madam. Ramadoss is true to his caste. மனப்பூர்வமாக அவரை நான் சொல்கிறேன், he is true to his caste. எல்லா வன்னியரும் அதை எடுத்துக்கலாம். உங்கள் ஜாதிக்கு எது நல்லதோ அதை முழுமையாக நினைக்கக்கூடிய உங்கள் ஜாதிக்கு உண்மையானவர் ராமதாஸ். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எல்லா இடமும் ஒரே மாதிரி பேசக்கூடிய ஆள்னா அந்த உறுதியாக சொல்கிறேன், he is true to his caste. அதுக்கு தக்கன தான் அவர் தன்னோட வீகத்தை பண்ணுவார்.
என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அது எனக்கு தெரியுது. அது வெளிப்படையாக நம்ம இப்போ எல்லாமே போட்டு உடைக்க முடியாது. அவர் வந்து டஃப்பாக பார்கெயின் பண்ணுவார். அவருக்கு அன்னைக்கு பலம் என்னன்னா, அவர் அவரே நினைக்கிறாரு. ஈவன் அதர்வைஸ் ஒன்றுபட்ட பாமகன்னு வைங்க, அன்புமணியும் உள்ளிட்ட பாமகன்னு வைங்க, ராமதாஸ் தான் அதுக்கு அதிபதி, அவர் தான் முகம். அந்த பாமக இல்லாம ராமதாஸ் இல்லாம வட தமிழகத்தில் 90 தொகுதியில் திமுக கழகத்துக்கு ஃபைட் பண்ண முடியாது. கேக் வாக் திமுக கழகத்துக்கு போட்டியே கொடுக்க முடியாது அதிமுகவால். இதுதான் முக்கியம். பிரேமலதா அம்மையார் விஷயத்தில் எடப்பாடி டென்ஷன் ஆகுதுக்கும் இதுதான் முக்கியம். விக்கிரவாண்டியில் எடப்பாடி களத்துக்குள்ளே போகாமல் ஒதுங்குனதுக்கும் இதுதான் காரணம். அப்போ ராமதாஸ் இல்லாமல் 90 தொகுதியில் ஃபைட் பண்ண முடியாது. அப்போ யாருக்கு யார் வேணும்? எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு ராமதாஸ் வேணுமா? ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜகவுக்கும் வேணுமா? இது ஊடகத்தில் பேசுறவங்க வன்னியர் சமூகத்துக்கு பலத்தையோ ராமதாஸுக்கு பலத்தையோ அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு பேசுவாங்க. ராமதாஸுக்கு வேற என்ன வழி இருக்கு? இங்க சேர்ந்து தானே தீரணும். ராமதாஸுக்கு என்ன வழி இருக்கு? இங்க வந்து தானே தீரணும். சரி, எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் வடக்கு என்ன இருக்கு? எங்க டூ சைட்ஸ் ஆஃப் the காயினை பாருங்க. அப்போ ராமதாஸ் அளவில் போராட நிற்பாரு. எனக்கு என்ன வந்து நீங்க தானே என்னை வச்சு அதிக சீட்டு ஜெயிக்க போறீங்க, 36 சீட்டு ஜெயிக்க போறீங்க, நான் 4-5 சீட்டு தானே ஜெயித்தேன். அப்ப நீங்க என்கிட்ட வாங்க, நான் ஏன் உங்ககிட்ட வரணும்?
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.